Welcome friends, welcome to our education channel. குப்தர்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து guptas dynasty, அதாவது குப்த வம்சத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குப்த வம்சம். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். ஃபர்ஸ்ட் இந்த குப்த வம்சத்தை தோற்றுவிச்சவர் யாருன்னா ஸ்ரீகுப்தர். அவர் தான் முதன் முதலில் குப்த வம்சத்தை நிறுவியவர். அவர் ஆட்சி செய்த காலம் வந்து 240 to 280 AD. அதாவது 240ல இருந்து 280 வரைக்கும் அவர் குப்த வம்சத்தை ஆட்சி செஞ்சாரு. குப்த வம்சத்தை முதன் முதலில் நிறுவியவர் யாருன்னு கேட்டா ஸ்ரீகுப்தர். அடுத்தது, நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் ஸ்ரீகுப்தர். முதன் முதலில் ஃபர்ஸ்ட் காயின்ஸ்ல அந்த நாணயங்கள்ல எந்த குப்த அரசரோட வடிவம் இடம்பெற்றதுன்னா ஸ்ரீகுப்தர். அவரோட வடிவம் தான் ஃபர்ஸ்ட் நாணயங்களில் இடம்பெற்றது. அப்ப நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரோட வடிவம் யாருன்னு கேட்டா ஸ்ரீகுப்தர். அடுத்தது, ஸ்ரீகுப்தரோட மகன் வந்து கடோத்கஜர். கடோத்கஜர் வந்து 280ல இருந்து 319 வரைக்கும் ஆட்சி செஞ்சாரு. கடோத்கஜர் ஸ்ரீகுப்தரோட மகன். கல்வெட்டுகளில் ஸ்ரீகுப்தர் மற்றும் கடோத்கஜர் இருவரும் மகாராஜா என்று குறிப்பிடப்படுகிறார்கள். அதாவது மகாராஜா என்று குறிப்பிடப்படும் குப்தர்கள் யாருன்னு கேட்டா கல்வெட்டுகள்ல வந்து ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர் இந்த ரெண்டு பேரையுமே மகாராஜான்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப மகாராஜா என்று கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படும் குப்த அரசர்கள் யாருன்னு கேட்டா ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர் ரெண்டு பேருமே தான். அடுத்தது முதலாம் சந்திரகுப்தர், சந்திரகுப்தா ஃபர்ஸ்ட். இவங்க வந்து 319ல இருந்து 335 வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. குப்த வம்சத்தின் முதல் பேரரசர், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். குப்த வம்சத்தின் முதல் பேரரசர் யாருன்னு கேட்டா சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தின் முதல் பேரரசர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். இவர் வந்து கடோத்கஜரோட மகன். இவரை வந்து என்ன பட்டம் சொல்லி அழைக்கிறாங்கன்னா மகாராஜா அதிராஜா. அப்ப மகாராஜா அதிராஜான்ற பட்டம் பெற்ற குப்த அரசர் யாருன்னு கேட்டா முதலாம் சந்திரகுப்தர். அவர் தான் மகாராஜா அதிராஜா என்னும் பட்டம் பெற்றவர். அடுத்தது குமாரதேவி என்னும் லிச்சாவி இளவரசியை மணந்தார். இவர் வந்து குமாரதேவின்ற லிச்சாவி, லிச்சாவினா அது ஒரு வம்சம், அந்த லிச்சாவி வம்சத்தோட இளவரசியை இவர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. அடுத்தது இவர் வெளியிட்ட தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர், குமாரதேவியின் உருவங்கள், லிச்சாவையா என்ற வாசகமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இவர் வெளியிட்ட காயின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது வந்து தங்க நாணயங்கள் வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து சந்திரகுப்தர், குமாரதேவி இவங்க ரெண்டு பேரோட, இவரும் இவர் ஒய்ஃப் ரெண்டு பேரோட உருவங்களும், அடுத்தது அவங்க லிச்சாவியா வம்சம் தானே, அதனால லிச்சாவையா என்ற வாசகமும் அந்த காயின்ஸ்ல வந்து பொறிக்கப்பட்டிருக்கான். குப்த வம்சத்தின் முதல் பேரரசர் யாருன்னு கேட்டா சந்திரகுப்தர். மகாராஜா என்னும் அதிராஜா பட்டம் பெற்றவர் சந்திரகுப்தர் தான். குமாரதேவி என்ற லிச்சாவி இளவரசியை மணந்தாரு. அப்புறமா இவர் வெளியிட்ட தங்க காயின்ஸ்ல இவங்க ரெண்டு பேர் உருவமும் லிச்சாவியா என்ற வாசகமும் பொறிக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் வந்து 335ல இருந்து 370 வரைக்கும் சமுத்திரகுப்தர் ஆட்சி செஞ்சாரு. இவர் வந்து முதலாம் சந்திரகுப்தரோட மகன் தான் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரோட பட்டம் என்னன்னதுன்னா கவிராஜா மற்றும் இந்திய நெப்போலியன். கவிராஜா மற்றும் இந்திய நெப்போலியன் என்னும் பட்டம் பெற்றார். அடுத்தது பல்லவ அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தார். பல்லவ அரசரான விஷ்ணுகோபன் அவரை வந்து சமுத்திரகுப்தர் தோற்கடிச்சிருக்காரு. தென்னிந்தியாவில் 12 சிற்றரசர்களை கப்பம் கட்ட வைத்தார். தென்னிந்தியாவில் உள்ள 12 சிற்றரசர்கள், அந்த 12 சிற்றரசர்களுமே சமுத்திரகுப்தருக்கு கப்பம் கட்டி வந்தாங்க. அடுத்தது இவர் ஒரு விஷ்ணு பக்தர். சமுத்திரகுப்தர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். இவர் வெளியிட்ட தங்க நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமுத்திரகுப்தர் வெளியிட்ட தங்க நாணயங்கள்ல வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டிருக்கான். அப்ப தங்க நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது யார் வெளியிட்டதுன்னு கேட்டாங்கன்னா சமுத்திரகுப்தர். அவர் வெளியிட்ட காயின்ஸ்ல தான் வீணை வாசிப்பது போன்ற உருவம் இருக்கு. இவரோட அவைப்புலவர் வந்து அரிசேனர். அவர் இயற்றிய மெய்கீர்த்தி பிரயோக் பிரசஸ்தின்னு சொல்லுவாங்க. அந்த மெய்கீர்த்தி வந்து அலகாபாத் கல்தூண்ல பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமுத்திரகுப்தரோட அவைப்புலவர் தான் அரிசேனர். அவரோட வந்து மெய்கீர்த்தினா மன்னர்களை புகழ்ந்து பாடுறதா மெய்கீர்த்தி, மன்னர்களை புகழ்ந்து எழுதுவாங்க. அது சமுத்திரகுப்தரோட அவைப்புலவரான அரிசேனர் இயற்றியிருக்காரு. சமுத்திரகுப்தரை பத்தி ஒரு மெய்கீர்த்தி இயற்றியிருக்காரு. அது வந்து அலகாபாத்ல உள்ள கல்தூண்ல பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப சமுத்திரகுப்தரை பத்தி மெய்கீர்த்தி வந்து அலகாபாத் கல்தூண்ல பொறிக்கப்பட்டிருக்கு. அதை இயற்றியவர் யாருன்னா அவரோட அவைப்புலவரான அரிசேனர். அடுத்தது வசுபந்து என்னும் பௌத்த அறிஞரை ஆதரித்தார். சமுத்திரகுப்தர் தான் வசுபந்துன்ற பௌத்த அறிஞரை ஆதரிச்சிருக்காரு. இவர் பெற்ற பட்டங்கள் வந்து கவிராஜா மற்றும் இந்திய நெப்போலியன். கவிராஜா மற்றும் இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டா சமுத்திரகுப்தர். பல்லவரசர் விஷ்ணுகோபனை தோற்கடிச்சிருக்காரு. தென்னிந்தியாவில 12 சிற்றரசர்களை கப்பம் கட்ட வச்சிருக்காரு. அப்புறம் இவர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். இவர் வெளியிட்ட தங்க நாணயங்கள்ல வந்து வீணை வாசிப்பது போன்ற உருவம் இருக்கு. அப்புறம் இவரோட அவைப்புலவரான அரிசேனர் வந்து இவரை பற்றி இயற்றின மெய்கீர்த்தி வந்து அலகாபாத் கல்தூண்ல பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வசுபந்து என்னும் பௌத்த அறிஞரை ஆதரித்தவர் யாருன்னு கேட்டா சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் சந்திரகுப்தர் 2, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர். இவர் ஆட்சி செய்த காலம் வந்து 375ல இருந்து 415 வரைக்கும் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவருக்கு முன்னாடி அந்த 370 to 75 பீரியட்ல ராமகுப்தர்னு ஒருத்தர் ஆட்சி செஞ்சிருப்பாரு. அவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட சகோதரர், அவர் தான் ராமகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு அடுத்ததான் 370ல இருந்து 375 வரைக்கும் ராமகுப்தர்ன்றவர் ஆட்சி செஞ்சிருப்பாரு. இரண்டாம் சந்திரகுப்தரோட சகோதரர் தான். அவரோட வாரிசுரிமை சண்டை போட்டு போராடி தான் இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து ஆட்சிக்கு வந்திருப்பாரு. இவங்க வந்து சமுத்திரகுப்தரோட மகன் தான் அந்த இரண்டாம் சந்திரகுப்தர். ராமகுப்தரோட போராடி ஆட்சிக்கு வந்திருக்காரு. இவர் இருந்தப்ப இவரோட தலைநகரம் எதுனா பாடலிபுத்திரம். பாடலிபுத்திரா தான் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி செஞ்சப்ப அதோட தலைநகரமா இருந்துச்சு.
அடுத்தது இவரோட பட்டங்கள் என்னென்னதுன்னா விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்மச்சந்திரர், சிம்ம விக்ரமன், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகாரி. இதெல்லாம் இரண்டாம் சந்திரகுப்தர் பெற்ற பட்டங்கள். இந்த பட்டங்கள் எல்லாமே இரண்டாம் சந்திரகுப்தருக்கு உரியது. அடுத்தது பாகியான் என்னும் புக்த அறிஞர் சைனாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார். யாரோட காலத்துல பாகியான் வருகை தந்தார்னு கேட்பாங்க. எந்த குப்த மன்னர் காலத்துல வந்து பாகியான் வந்து இந்தியாவிற்கு வருகை தந்தார்னு கேட்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துலதான் பாகியான், அவர் வந்து ஒரு புத்த அறிஞர், அவர் வந்து சைனால இருந்து இந்தியாவுக்கு வந்தாரு. அடுத்து வெள்ளி நாணயங்கள் வெளியிட்ட முதல் அரசர். இதுக்கு முன்னாடி உள்ளவங்கலாம் தங்க நாணயங்கள் தானே வெளியிட்டாங்க. அப்ப வெள்ளி நாணயங்கள் வெளியிட்ட முதல் அரசர் யாருன்னு கேட்டா இரண்டாம் சந்திரகுப்தர். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெள்ளி நாணயங்கள் வெளியிட்டிருக்காரு. அடுத்தது குதுப் மினார் அருகே உள்ள மெக்ராலி இரும்புத்தூண். மெக்ராலி இரும்புத்தூண் யாருடையதுன்னு கேட்டா அது வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடையது. அவர் தான் குதுப் மினார்ல உள்ள மெக்ராலி இரும்புத்தூணை அமைத்தவர். அடுத்தது நவரத்தினங்கள் எனப்படும் அமைச்சர்கள் அவரது அவையில் இருந்தனர். நவரத்தினங்கள்னா மொத்தம் 9 அமைச்சர்கள் சேர்ந்த ஒரு குழு இருக்கும், அதுதான் நவரத்தினங்கள்னு சொல்லுவாங்க. அப்ப நவரத்தினங்கள்ன்ற அமைச்சரவை யாரோட அவையில் இருந்ததுன்னு கேட்பாங்க. அது வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் அவையில தான் நவரத்தினங்கள் என்றும் அமைச்சரவை இருந்தது. அந்த 9 பேர் யாருன்னா காளிதாசர், அரிசேனர், அமரசிம்மர், தன்வந்திரி, காகபானகர், சன்கு, வராகமிகிரர், வராட்சி, விட்டல் பட்டர்னு ஒரு 9 பேர் இருந்திருப்பாங்க. இதுல காளிதாசர் வந்து சமஸ்கிருத அறிஞர், அரிசேனர் வந்து சமஸ்கிருத புலவர், அமரசிம்மர் வந்து அகராதியியல் அறிஞர், தன்வந்திரி வந்து மருத்துவர் டாக்டர், காகபானகர் வந்து ஜோதிடர், சன்கு வந்து கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராட்சி வந்து இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் வந்து மெஜிஷியனா இருப்பாரு. இந்த 9 பேரு தான் இரண்டாம் சந்திரகுப்தரோட அரசவையில அமைச்சர்களா இருந்திருப்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து அவரோட சகோதரர் ராமகுப்தரோட வாரிசுரிமைக்கு போராடி தான் இந்த ஆட்சியை கைப்பற்றிருப்பாரு. இவரோட தலைநகர் வந்து பாடலிபுத்திரமா இருந்துச்சு. அப்புறம் இவருக்கு கொடுத்த பட்டங்கள்லாம் பார்த்தோம். பாகியான் என்னும் புத்த அறிஞர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்துல வருகை தந்திருக்காரு. வெள்ளி நாணயங்கள் வெளியிட்ட முதல் குப்த அரசர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அப்புறம் குதுப் மினார் பக்கத்துல உள்ள மெக்ராலி இரும்புத்தூண் இவருடையதான். நவரத்தினங்கள் என்னும் அமைச்சரவையும் இவரோட அவையில தான் இருந்தது. இதான் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்தது குமாரகுப்தர். குமாரகுப்தர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறமா குமாரகுப்தர் வந்திருப்பாரு. 415ல இருந்து 445 வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பாரு. இவரோட மெயின் பாயிண்ட்ஸ் என்னதுன்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டா குமாரகுப்தர். அவர் தான் நாலந்தா யூனிவர்சிட்டியை நிறுவினது. அடுத்தது இவரை வந்து சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டார். சக்கராதித்யர் யாருன்னு கேட்டா குமாரகுப்தர். அவரை தான் சக்கராதித்யர்னு அழைப்பாங்க.
அடுத்தது குமாரகுப்தருக்கு அப்புறமா ஸ்கந்தகுப்தர் வந்தாரு. ஸ்கந்தகுப்தரோட காலம் வந்து 445 to 467 வரைக்கும் ஆட்சி செஞ்சாரு. இவர் வந்து குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர். அதாவது குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டா ஸ்கந்தகுப்தர். இதுக்கு முன்னாடி குப்த வம்சத்தின் முதல் பேரரசர் பார்த்தோம், அது யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். அதே மாதிரி குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டா ஸ்கந்தகுப்தர். அவர் தான் கடைசி பேரரசர். ஹூணர்களின் படையெடுப்பில் அரசு கருவூலம் காலியானது. அதாவது இவரோட பீரியட்ல ஹூணர்கள்லாம் வந்து படையெடுத்திருப்பாங்க. அதனால அரசுல இருந்த அந்த கருவூலம், பணம் இதெல்லாம் நிறைய காலியா இருக்கும். அப்ப அந்த கருவூலம் எல்லாமே காலியானா பேரரசும் வீழ்ச்சி அடைஞ்சிரும். அதனால 467 இவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறமே குப்த பேரரசே வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. குப்த வம்சத்தோட கடைசி பேரரசர் தான் ஸ்கந்தகுப்தர். இவரோட பீரியட்ல தான் ஹூணர்கள் படையெடுத்து வந்தாங்க. அதனால அரசு கருவூலம் எல்லாம் காலியாயிருச்சு. 467 இவர் இறந்ததுக்கு அப்புறமா குப்த பேரரசு முழுசா வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பாலாதித்யர். பாலாதித்யர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர், நரசிம்மகுப்தா ஃபர்ஸ்ட் என்ற பெயரில் அரியணை ஏறினார். இப்போ முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறிய குப்த அரசர் யாருன்னு கேட்டா பாலாதித்யர் அவர்தான். அடுத்தது புத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவர். பாலாதித்யர் வந்து புத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டாராம். அதுக்கப்புறமும் ஒரு சில அரசர் இருந்திருப்பாங்க, அதெல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லை. அடுத்தது விஷ்ணுகுப்தர், அதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக கேட்க மாட்டாங்க. அடுத்தது விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் வந்து 540 to 550 வரைக்கும் ஆட்சி செஞ்சாரு. குப்த வம்சத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர். அதாவது நல்லா பாத்துக்கோங்க, அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர். குப்த வம்சத்தோட அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது ரெக்கக்னைஸ்டு கிங் யாருன்னு கேட்டா விஷ்ணுகுப்தா. அவர் தான் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர். முதல் குப்த வம்சத்தை நிறுவியவர் வந்து ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தோட முதல் பேரரசர் யாருன்னு கேட்டா முதலாம் சந்திரகுப்தர். கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டா ஸ்கந்தகுப்தர். அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யாருன்னா அவர் தான் விஷ்ணுகுப்தர். இதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் குப்த வம்சத்தை பத்தின ஒரு சில தகவல். இதுல நம்ம பார்த்தது எல்லாமே மெயினா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதெல்லாம் இம்பார்ட்டண்டா கேட்பாங்களோ அதெல்லாமே தான் நம்ம இந்த வீடியோல பார்த்திருக்கோம். இதுல அவங்களுக்கு கொடுத்த பட்டங்கள் என்னென்ன, அவங்க காலத்துல யார் வருகை தந்தார், அவங்க வந்து எந்த மாதிரியான காயின்ஸ் வெளியிட்டாங்க, அதுல எந்த மாதிரியான இதெல்லாம் இருந்துச்சு, அப்புறம் அந்த மெக்ராலி இரும்பு தூண், அலகாபாத் கல் தூண், அப்புறம் நவரத்தினங்கள் என்னும் அமைச்சர்கள் இருந்தாங்க. இது எல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டண்டா நல்லா பார்த்துக்கணும். முதல் பேரரசர் யாரு, கடைசி பேரரசர் யாரு, அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யாரு, இதெல்லாமே தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இம்பார்ட்டண்டா கொஞ்சம் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குப்த வம்சத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.